மற்ற தெய்வங்களுக்கு இல்லாத பெருமையாக முருகனை தமிழ் கடவுள் என்கிறோம். ஒரு மொழியின் பெயரால் சிறப்பு பெற்றவர் முருகன். இந்த பெருமை இவருக்கு எப்படி வந்தது தெரியுமா? புராண கதை ஒன்று இதை விளக்குகிறது. கைலாய மலையில் தன் துணைவியரான பார்வதி மற்றும் கங்காதேவியுடன் வீற்றிருந்தார் சிவபெருமான். அவர்கள் முன் சின்னஞ்சிறுவனாக முருகப்பெருமான் சிவகணங்களுடன் ஓடி விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது சிவனின் கழுத்திலிருந்த நீல நிற விஷ உருண்டை அவரது கண்ணில் பட்டது. ஓடி சென்று சிவனின் மடியில் ஏறி அதை பிடித்து விளையாடினார் குழந்தை முருகன். இந்த காட்சி கண்டு தேவர்களெல்லாம் பரவசத்தில் ஆழ்ந்தனர். அப்போது முருகனின் மொழி அறிவை சோதிக்க எண்ணினார் சிவன். முருகனிடம், உனக்கு உமாதேவி கங்காதேவி இருவரில் யாரை பிடிக்கும் என கேட்டார் சிவன். தமிழில் வல்லமை பெற்றவராயிற்றே முருகன், அவர் என்ன பதில் சொல்ல போகிறாரோ என அனைவருக்கும் பதட்டம். ஏனெனில் யாராவது ஒருவரை சொல்லி இன்னொரு தேவி கோபித்துக் கொண்டால் என்னாவது என்ற காரணம்தான். ஆனால் முருகன் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? எனக்கு அரண்மாதாவை பிடிக்கும் என்றார் முருகன். இது கேட்டு இரண்டு தேவியருமே மகிழ்ச்சி கொண்டனர். சுற்றி நின்றவர்கள் விழித்தனர். இருவர் பேரில் ஒருவரை சொல்லாமல் மூன்றாவதாய் ஒரு பெயர் வருகிறதே, யாரந்த தேவி என குழப்பம். தன்னையே பிடிக்கும் என பிள்ளை சொல்லிவிட்டதாக மகிழ்ந்தாள் பார்வதி தேவி. தன்னை தான் சொல்கிறார் என்ற சந்தோஷத்தில் இருந்தாள் கங்காதேவி. இருவரும் மகிழ காரணம் அந்த சொல்லுக்குரிய பொருள்தான். அரண் என்ற சொல்லுக்கு அறம், தர்மம் என்ற பொருள். பார்வதி தேவிக்கு அறம் வளர்த்த நாயகி, தர்ம சம்வர்த்தினி என்றெல்லாம் பெயர்கள் உண்டு. இதனால் தன்னையே குறிப்பிட்டதாக அவள் கருதினாள். இதே சொல்லுக்கு தண்ணீர் என்ற பொருளும் உண்டு. அதாவது அறு என்ற சொல்லிலிருந்து பிறந்தது அறம். அறுக்கும் கருவியை அறம் என்பர். தன்னில் மூழ்கியவர்களின் பாவங்களை அறுப்பவள் அரண் மாதாவான கங்காதேவி. இதனால் நீர்வடிவான தன்னையே பிடிக்கும் என முருகன் சொன்னதாக நினைத்துக் கொண்டாள் கங்கை. சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு அவ்வையிடம் தன் தமிழ் புலமையை வெளிப்படுத்திய முருகன் தன் தாய்மார்களிடத்தும் தமிழ் அறிவை வெளிப்படுத்தியுள்ளார். தைப்பூச நன்னாளில் இந்த தமிழ் கடவுளின் அருளை பெறுவோம். தமிழின் பெருமையை போற்றுவோம்.